கோவா கோவாதே சங்கத்தில உனக்கு விருப்பமா விருப்பம் இல்லையா இந்த சங்கத்தில உனக்கு விருப்பம் இல்லையா எதுக்கு என்னது சும்மா சங்கத்துல எrename இல்ல இல்ல சங்கத்துல எrename பண்ணவே மாட்டியா ஆ எவ்வளவு இந்த தடவை ஜெலி ஆ இனிமே சொல்லப்படல எrename பண்ணு ஆ சரி கை நீட்டு நான் ஆகிய நான் சொல்லு சவுண்டா சொல்லு உங்களது இளைஞரணி சங்கத்தில் சங்கத்தில் முழுமையாக இணைய கொடுக்க சொல்லு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் என்று உறுதிமொழி அளிக்கிறேன் உறுதிமொழி அளிக்கிறேன் உறுதிமொழி அளிக்கிறேன் கைய கீழே போட்டு உறுதி மொழியில கீழே போட்டு சரி அடிச்சிரு ஜெஹி சொல்லு ரைட் சரி ஒரு கையெழுத்து அப்ளிகேஷன் பார்ம்ல ஒரு சைன் சரி அப்ளிகேஷன் பார்ம் ஒரு சைன் போடு இந்த போடு கையில போடு சைன் போடு கொட்டாச்சா சரி அவ என்ன இளைஞரணி சந்த சங்கத்துல நீ சேர்ந்துட்டோம் சரியா ஆ இவ போய் கராலுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிட்டு போயிட்டு போயிட்டு வா ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிட்டு வா சரியா வருவியா அப்படி ஆ எப்படி சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா சங்கத்துல உறுப்பினர் நீ சாப்பாடு முக்கியமா அப்போ பாதிக்கும் வீடா போட சங்கம் வச்சு நடத்தலாம் சங்கம் சாப்பிட்டுட்டு வரியம்மா சாப்பிட்டு வா என்னயா சரியாம உனக்கு மட்டும் பீஸ் கிடையாது சரியா சங்கத்துல சங்கத்துல பீஸ் கிடையாது அப்ப என்ன கொண்டு வர சாப்பாடு கொண்டு வரவியோ எதுல கட்டப்பயில வச்சா கொண்டுவருவ சரி அப்ப சங்க முக்கியமா சாப்பாடு முக்கியமா சாப்பாடு என்ன அப்ப தான் முக்கியம் சரியாம சரி போயிட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப வா என்ன சங்கத்துக்கு இனிமேல் தொட்டானு சரி மாதிரி சங்கத்துல என்ன தலைவர் உனக்கு என்ன என்ன பதிவு வேணும் செயலாளர் பொருளாளர் தலைவர் உனக்கு எந்த பதவி வேணும் பதவி பதவி தலைவர் பதவி போதுமா சரி தலைவரா இருப்பியா சரி டிரெஸ்லாம் மாத்திட்டு ஒரு உறுதிமொழி எடுக்கணும் வந்துருண்ணா சரி போயிட்டு வாக் பேக் மட்டுந்தானா முத்த கொடுத்துட்டு போ ஆ சரி போயிட்டு வா